நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்
In Genesis chapter twenty-two, verse twenty-two,
இருபத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க.
கேசேத், ஆசோ, பில்தாஸ், இத்லாப், பெத்துவேல் என்பவர்கள். பெத்துவேல் ரெபெக்காளை பெற்றான் என்று அறிவித்தான்.
பெத்துவேல் ரெபெக்காளை பெற்றான் என்று.
and Bethuel begat Rebekah.
இது உங்களுக்கு வாசிக்கிற ஒரு மாதிரி இருந்திருக்கும், நல்லா கவனிங்க.
This might be some weird to read, but listen carefully.
ஈசாக்கு பெரியவன் ஆயிட்டான்.
Isaac became a great man.
இப்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆபிரகாமை பார்க்க ஊர்க்கார் வரார்.
So after many years, his own, a person from his own place comes there.
family எல்லாம் தெரிஞ்சவர் வராரு.
A person who knows about his family comes there.
நீங்க வாசித்து பாருங்க, ஒவ்வொருத்தனையா பேரை சொல்லிட்டு ஒரே ஒரு பெண்ணு பேரை சொல்றான்,
So he says about each and every person. He says only about a girl, no, one single girl.
Bethuel. பெத்துவேல்னா அங்க அங்க ரெபேக்கா ரெபே ரெபெக்காளுடைய அப்பா.
Bethuel is the father of Rebekah.
Bethuel ரெபெக்காளை பெற்றான்.
Bethuel begat Rebekah.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்பா உன் சொந்தத்தில் ஒரு பொண்ணு இருக்கப்பா, நல்ல பொண்ணுப்பா.
What does it mean? You look here. We have a relation, a girl in a relation, because he is seeking for a, a bride now.
ஏன்னா இவர் இப்போ பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காரு. பையன் வயசுக்கு வந்துட்டான்.
So he is almost grown up now.
இப்போ ஊர்ல இருந்து செய்தி வருது, Bethuel ரெபெக்காளை பெற்றான்.
Now he got a message from his place. Bethuel begat Rebekah.
அப்படியா, நம்ம சொந்தத்திலே பொண்ணு இருக்கா?
Is it so? We have a bride in our relation.
சரி, உடனே வேலைக்காரனை கூப்பிட்டு, எப்பா சரியான சமயத்தில் தேவன் வெளிப்படுத்தல கொடுத்தார்.
He called his servant immediately. God has given this revelation at the very proper time.
என் சொந்தத்திலே பொண்ணு இருக்கான்,
We have a girl in our own relation.
நம்ம எதுக்கு அங்கங்க தேடுறது?
Why we need to seek after some other places?
Easy வே ஆண்டவரே பொண்ணை காட்டியிருக்காரு,
God has shown a bride in a very easy way.
நேரா போய் பேசி பொண்ணை கூட்டு வாப்பா
You go straight away there and you speak over there and bring the bride.
அப்படின்னு சொல்லலை.
He never said so.
அவன் ஸ்பெசிஃபிக்கா சொல்றான், Bethuel ரெபெக்காளை பெற்றான்.
He said specifically, Bethuel begat Rebekah.
ஆனா சொந்தத்துக்கு அனுப்பலைங்க.
But he never sent him.
அவன் எப்படி அனுப்புறான் தெரியுமா?
You know, how did he send him?
தன்னுடைய சுய புத்தியின் மேல் சாயாமல்,
He never leaned upon his own understanding.
ஆண்டவரே இந்த வழியை நீர் நடத்தும், என் பையனுடைய வழியை நீர் நடத்தும், என் பெண்ணுக்கு நீர் நியமித்த பெண்ணை தாரும்.
Lord, Lord, you lead this way, Lord. You lead the path of my son. You give a bride that you know and you appointed for him.
முடிவு என்ன தெரியுமா?
Now, what is the end of it?
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
இந்த காரியம் கர்த்தராலே வந்தது,
This thing has been happened by God.
இந்த காரியம் தரகனாலே வரல,
This did not come with by the brokers.
இந்த காரியம் வேற யாரால வரல.
This did not come out of other people.
தேவன் அவனை செம்மையான பாதையில் நடத்தினார்.
God took him, led him towards a very correct path.
அந்த முடிவில் என்ன சொன்னான் தெரியுமா?
What was the end of it?
இந்த காரியம் கர்த்தராலே வந்தது.
This came, this happened out because of God.
ஆண்டவரே நீர் நியமித்த பெண்ணை காட்டித்தாரோம், என்னை நேர் வழியாய் நடத்தும்.
Lord has shown the, the bride that is, and Lord, lead me in a very straight path.
பாருங்க, அந்த ரெபெக்காளை அவன் அதே வீட்டுக்கு நடத்தினாலும்
When God, even though led him to the same house,
இந்த வழியை இந்த வேலைக்காரனோ இந்த ஆபிரகாமோ தெரிந்தெடுக்கவில்லை.
this path was not chosen by the servant or Abraham.
சுய புத்தியின் மேல சார்ந்து இதை தெரிந்து கொள்ளவில்லை.
They did not depend upon their own understanding and choose it.
இந்த வழி நடத்துவதற்கு யார் கையிலே கொடுத்தான் கேட்டீங்கன்னா,
Unto whose hands did they offer this path?
ஆண்டவருடைய கையிலே அவன் கொடுத்தான்.
They offered this path in the hands of God.
கர்த்தருடைய வேதம் என்ன சொல்ல தெரியுமா?
Now what does the word of God says?
நேர் வழியாய் நடத்தினார்.
And he, he led them in a straight path.
நேர் வழியா.
He led them in a straight path.
நான் நினைக்கிறேன், ஒரு வேளை இந்த இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க இந்த காரியமெல்லாம் கர்த்தரால் வந்தது என்று கண்டுபிடிச்சு தான் நாங்க நலம் பலம் கொண்டு சொல்லக்கூடாது.
I think, if in case, so that is why if they have, the bride houses came to know that it is because of God, and they said they will not say anything about the things.
நான் நினைக்கிறேன், வேலைக்காரன் மட்டும் நேராக போய்
If servant would have gone straight away there, I've heard about this.
இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்கிறதா கேள்விப்பட்டேன், எங்கள் ஆபிரகாம் பெரிய பணக்காரரு, அவர் பையனுக்கு பொண்ணு கொடுங்கன்னா எனக்கு இந்த பையனை தெரியாதுப்பா, கை இருக்கா கால் இருக்கா தெரியாதுப்பா, முதல்ல மாப்பிள்ளை கூட்ட பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லு.
There's a bride at your home. Our Abraham is a great rich man. So you give the bride to his son. They would have told that we don't know about that person, you bring that person and get the bride.
ஆனால் அவங்க கூட இந்த வழிக்கு ஒப்பு கொடுத்த காரணம் என்ன தெரியுமா?
But the reason why they also offer to this path,
இந்த வழி நடத்தல் யாராலே வந்தது?
this leading, how it has happened,
கர்த்தர் வழி நடத்தினார்.
God led him.
இப்ப நான் சொல்லுவேன், ஒரே காரியத்தை அவருடைய சுய புத்தியின் மேல சாராமல்
So I would tell you, so only one thing, but he never leaned upon his own understanding.
கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்த வேளையில அந்த வழியை செம்மையாக்கி, அந்த வழியை நேர் வழியாய் மாற்றி, அந்த வழியில ஆறுதல் உண்டாக்கி, தேவன் எவ்வளவு அற்புதமாய் நடத்துகிறார் பார்.
When he offered it to God, God made it a right one. God made it a straight path. And there came the great, uh, comfort. See how God leads very beautifully.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டா.